Well done. Very good. Well done. உத்தியோகபூர்வமான கை கொடு. Right, good done.
எடுத்து இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணதுக்கு காரணம் முதலாவது என்னுடைய பாடசாலை, அதுக்கு பிறகு என்னுடைய டீச்சர்ஸ், அவங்க எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கு பிறகு என்னுடைய பேரண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஹார்ட் ஒர்க், அவங்க சொல்கிற வேலையெல்லாம் நான் ரெகுலராக தொடர்ந்து பண்ணேன். அதனால தான் எனக்கு இந்த சக்ஸஸை பண்ண முடிஞ்சிச்சு. அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much. Ambition வந்து வருங்காலத்தில் ஒரு நல்ல டாக்டர் ஆகி இலங்கைக்கு சேவை செய்கிறது தான்.
Um, in this two thousand eighteen O-level exam, uh, the progr- process for taking this uh, results uh, started in grade ten itself, and uh, teachers, principals, and uh, we worked very hard, and we uh, made many month. Uh, we uh, there were a lot of monthly exams and term exams, and this uh, led us to uh, get these results.
Your ambition?
My ambition is to become a doctor.
மெயினே என்னென்னா ஸ்கூலில் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஈவினிங் கிளாஸ், மார்னிங் கிளாஸ், சனி ஞாயிறுலாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய மந்த்லி எக்ஸாம், டேர்ம் எக்ஸாம், அதுவும் இல்லாமல் பேரண்ட்ஸ் சப்போர்ட்டும் நல்லா இருந்துச்சு. அதுதான் எங்கள் வெற்றி. ப்ரைவேட்டாக போன கிளாஸை விட ஸ்கூலில் நல்லா செஞ்சாங்க.
உங்களோட ambition?
Ambition doctor.
ஹைனஸ் கல்லூரியின் அதிபராகிய ஆர் ஸ்ரீதர் இன்று வெளியாகியிருக்கின்ற காபோத சாதாரண தர பரீட்சையினுடைய பெறுபேறுகள் தொடர்பாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நூற்றி இருபத்தி ஏழு வருட வரலாற்றினை கொண்ட ஹட்டன் ஹைனஸ் கல்லூரியில் இம்முறை, அதாவது இரு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பரீட்சைக்கு தோற்றிய நூற்றி தொன்னூற்றி ஐந்து மாணவர்களில் நூற்றி தொன்னூற்றி நான்கு மாணவர்கள் சித்தி பெற்றிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாகும். சி இதனுடைய சதவீதம் தொன்னூற்றி ஒன்பது தசம் ஐந்து சதவீத மாணவ மாணவர்கள் பரீட்சையிலே சித்தி பெற்று உயர்தரத்துக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய சாதனையாக நாம் கருதுகின்றோம். இவர்களில் ஆங்கில மொழி மூலம் தோற்றிய மாணவர்கள் அனைவரும் முப்பத்தி ஏழு மாணவர்களில் முப்பத்தி ஏழு மாணவர்களும் சித்தி பெற்று நூறு வீத பெறுபேற்றினை தந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பரீட்சை பெறுபேறுகளில் பத்தொன்பது மாணவர்கள் நைன் ஏ சித்தியினை பெற்றிருப்பதும், இவர்களில் ஆங்கில மொழி மூலம் தோற்றிய மாணவர்களில் இரண்டு மாணவர்கள் நைன் ஏ சித்தி பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர்களில் பதினாறு மாணவர்கள் எயிட் ஏ சித்தியினை சித்தியோடு இருபத்தி ஒன்று மாணவர்கள் செவன் ஏ, அதாவது ஏழு பாடங்களில் அதிதிறமை சித்தியினை பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பாடசாலையினுடைய வரலாற்றில் வளர்ச்சி போக்கில் இது ஒரு முக்கிய காலகட்டமாக நாம் கருதுகின்றோம். இந்த மிகப்பெரிய வெற்றிக்கு உழைத்திருக்கின்ற ஆசிரியர்கள், பாட ஆசிரியர்கள், வகுப்பாசிரியர்கள், பாட இணைப்பாளர்கள், பிரதி அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்களுக்கு என மனப்பூர்வமான பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்தும் ஹைனஸ் கல்லூரி மலையகத்தினுடைய மிக மிக முக்கியமான கல்வி நிறுவனமாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு.